ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ஒரு மிளகு குழம்புக்கான பக்குவம் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது ஒரு 8 இயர்ஸ் பேக் நாங்கள் ஹைதராபாத்தில் இருக்கும்போது என்னுடைய பெரிய மாமாவோட ஒய்ஃப், ஐ மீன் பெரிய மாமி வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்த குழம்பு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வத்த குழம்பு மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட. பட் அதுக்கு இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. அரைக்கிறது, வறுக்கிறது, கரைக்கிறது எல்லாத்துலேயுமே. ஓகேவா? அவங்க பூண்டு போட மாட்டாங்க, நான் பூண்டு சேர்த்துப்பேன். ஏன்னா என் பசங்களுக்கு பூண்டு போடுறது ரொம்ப பிடிக்கும். முதல்ல இந்த பாருங்கள், இதுதான் மெஷர்மெண்ட்டு. நம்ம எந்த அளவில் வந்து பெப்பர் எடுக்கிறோமோ அதே அளவில் சில ஐட்டம்ஸ் எடுக்க வேண்டியிருக்கும். இந்த கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் பெப்பர் எடுத்திருக்கேன்னா, ஸோ அதே அளவு வந்து துவரம்பருப்பு, மல்லி, கடலைப்பருப்பு, ஓகேவா? அப்புறம் சீரகம் வந்து அதுக்கு அதே கிளாஸில் அரை கிளாஸ் எடுத்திருக்கேன். வெந்தயம் ஒரு 2 ஸ்பூன், டீஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சால்ட்டு, பெருங்காய பொடி, தாளிக்கிறதுக்கு கடுகு, அப்புறம் மஞ்சள் பொடி, நல்லெண்ணெய். இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். ஸோ நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பெப்பர் நம்ம நிறைய போடுறதுனால மிளகா வத்தல் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், ஒரு 10 வத்தல். அப்புறம் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஏன்னா எங்களுக்கு பூண்டு ரொம்ப பிடிக்கும், அதனால் பூண்டு பூ வந்து ஆப்ஷனல் தான், போட விருப்பம் இல்லாதவங்க போட வேண்டாம். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு துண்டு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா வெல்லம் போட்டால் தான் குழந்தைங்க சாப்பிடும்போது இந்த மிளகோட காரம் தெரியாது, அதனால் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லமும் ஆப்ஷனல் தான், நீங்கள் பிடிச்சா போட்டுக்கலாம். பட் போடுறது ரொம்ப பெஸ்ட்டு, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் புளி வந்து நம்ம கரைக்க போகிறதில்ல, எல்லாத்தோடையும் சேர்த்து வறுக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு புளி, ஓகேவா? இந்த மெஷர்மெண்ட்டுக்கு இந்த புளி வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை தோட்டத்துலேருந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அவ்வளோதாங்க. அப்புறம் இதில் இன்னொரு ஐட்டம் போடணும், சுண்டக்காய் வத்தலுங்க. ஸோ சுண்டக்காய் வத்தலும் வயிற்று புண்ணாத்தும் ரொம்ப நல்லது. அது உங்களுக்கு தேவையான அளவு ஒரு எண்ணி ஒரு 10-15 வத்தல் தாளிச்சுக்கலாம். நம்ம கடுகு தாளிக்கும் போது சேர்த்து தாளிச்சுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோதாங்க நம்ம குழம்போட இன்க்ரீடியன்ஸ். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்து அரைக்க போகிறோம். பூண்டு மட்டும் குழம்புல அப்படியே முழுசாக போட போகிறோம், மீதி எல்லாத்தையும் வறுத்து அரைக்க போகிறோம். ஸோ நான் வறுக்கும்போது எப்படி வறுக்கணுங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே, இப்போது வறுக்கிறதுக்கு தேவையான நல்லெண்ணெய் விடுறோம். நல்லெண்ணெயில் வறுத்தா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெயை அவாய்ட் பண்ணாதீங்க. அதுக்கப்புறமா நம்ம துவரம்பருப்பு போடுறோம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு போடுறோம். எல்லாத்தையும் ஒன்றா தான் வறுக்கணும், தனித்தனியாக வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கருக விடாமல் பார்த்துக்கோங்க, பக்கத்துலேயே இருந்து வறுத்து எடுத்துருங்க. அப்புறம் மல்லி விதை, அடுத்தது மிளகு, அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வெந்தயம், அதுக்கப்புறம் சீரகம். இதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகா வத்தலையும் போட்டுடலாம். இது எல்லாத்தையும் இப்போ கருக விடாமல் வறுக்கணும்.
பக்கத்துலேயே இருந்து நல்லா சிவக்க வறுத்துக்கோங்க. அதாவது அது ஒரு மாதிரி இளஞ்சிவப்பாக வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கணும். அது வறுப்பட்டதுக்கப்புறமா புளியையும் அதோட சேர்த்து நம்ம வறுக்க போகிறோம். அதனால் புளி வந்து ஊற வைக்க வேண்டாம். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா இளஞ்சிவப்பாக வறுபட்டுருச்சு. ஸோ இப்போது இந்த டைமில் நம்ம புளியை ஆட் பண்ண போகிறோம். புளியை வந்து நான் க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக பிச்சு போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, ஈஸியாக வறுபடும். புளியை வந்து நம்ம இந்த மாதிரி வறுத்து இதோட சேர்த்து அரைச்சி யூஸ் பண்ணும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ இதோட நம்ம மஞ்சள் பொடி போட போகிறோம். பெருங்காயம் வந்து நான் பவுடர் தான் போட போகிறேன். ஸோ நீங்கள் கட்டி பெருங்காயமாக வச்சுருந்தீங்கன்னா இதோட சேர்த்து வறுத்துருங்க. பவுட்ரு அப்படின்னா நம்ம குழம்பு கரைச்சி விடும்போது கூட பவுடரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட நம்ம மஞ்சள் பொடியும் போட்டு வறுக்க போகிறோம். மஞ்சள் பொடி நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, வறுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறின உடனே நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கலாம். நைஸாக அரைக்கணுங்க, தண்ணி விட்டு. இப்போது நம்ம வறுத்தது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி வச்சாச்சு. நம்ம ஆல்ரெடி வறுத்தோம் இல்லையா, ஸோ அதே கடாயில் தான் நம்ம இப்போ இந்த குழம்பை பண்ண போகிறோம். குழம்புக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. குறைஞ்சது ஒரு 150 கிராம் தேவைப்படும். உங்களுக்கு நல்லெண்ணெய் ரொம்ப பிடிக்கும்னா 200 கிராம் கூட விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம சுண்டக்காய் வத்தல் போட போகிறோம். கடுகு வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம சுண்டக்காய் வத்தல் போட போகிறோம். பார்த்துக்கோங்க, என் கையில் எண்ணி ஒரு கைப்பிடி. ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே சுண்டக்காய் வத்தல் வந்து ரொம்ப பிடிக்கும் குழம்புல போடுறது. நாங்கள்லாம் மோர் குழம்புக்கே யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் நான் ஒரு கைப்பிடி போடுறேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க.
சுண்டக்காய் வத்தல் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இப்போ வெள்ளைப்பூடு போட போகிறோம். பார்த்துக்கோங்க, நம்ம உரிச்சு வச்சோம் இல்லையா, ஸோ அந்த பூண்டு வந்து நல்லா செவக்கணுங்க. செவந்ததுக்கப்புறம் தான் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மிளகு மசாலாவை அதில் போடணும். இந்த எண்ணெயில் வேகிறது தான் பூண்டு. ஏன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா விட்டோன்னா ஒரு 10 நிமிஷத்தில் குழம்பு ஆகிடும். அப்புறம் பூண்டு பச்சையாக இருக்கும் இல்லையா, ஸோ அதனால் எண்ணெயில் நல்லா செவக்க வறுத்துடுங்க. அதோடு சேர்த்து ஒரு கைப்பிடிச்சி கருவேப்பிலையும் நான் போடுறேன். கருவேப்பிலை இப்போ பாதி, குழம்பு ஆனதுக்கப்புறம் பாதி போடணும். இப்போ ஒரு கைப்பிடிச்சு போடுறேன். பார்த்துக்கோங்க, பூண்டு இந்த அளவுக்கு நல்லா செவக்கணும். செவந்தாதான் நல்லாயிருக்கும், பச்சை வாசனை இருக்காது. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் இந்த குழம்புல விட்டுறலாம். ஸ்டவ் வந்து சிம் பண்ணிக்கோங்க, ஏன்னா தெறிக்கும் மேலெல்லாம். அதனால் இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் இந்த மசாலாவை விட்டதுலேருந்து ஒரு 10 நிமிஷம் அந்த குழம்பு கொதிக்கணும். கொதித்து நல்லா நம்ம விட்ட எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். கலர் வந்து சேஞ்ச் ஆகும், நம்மளுடைய வத்த குழம்பு கலருக்கு வரும். அதனால் தண்ணி நீங்கள் கொஞ்சம் தாராளமாக விட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க 10 நிமிஷத்துக்கு. அந்த பச்சை வாடெல்லாம் போகணும் இல்லையா? நம்ம வறுத்துருக்கோம், ரொம்ப பச்சை வாடை இருக்காது. இருந்தாலும் அது ஒரு 10 நிமிஷம் கொதிச்சாதான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது சீக்கிரமாக கெட்டி ஆகிடும். அது கொதிக்கிறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும்ல, அதனால் கொஞ்சம் லிக்விடாக குழம்பு வச்சுக்கோங்க. ஓகே, இது கரெக்டான அளவு. இந்த டைமில் நம்ம பெருங்காயப்பொடி போடுறோம். நீங்கள் கெட்டி பெருங்காயம் வச்சுருந்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் வறுத்தோம் இல்லையா, ஸோ அப்போவே அந்த பொருட்களோடு போட்டு வறுத்துருங்க. வறுத்து அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிருங்க. நான் பெருங்காய பொடி போட்டதுனால குழம்புல மிக்ஸ் பண்ணுறேன். இப்போது குழம்புக்கு தேவையான உப்பு போட போகிறோம்.
இந்த குழம்புங்க சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க, நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ இப்போது நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இந்த டைமில் நம்ம தனியாக திரும்ப எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கருவேப்பிலை, அதையும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லம் ஒரு துண்டு வச்சுருக்கோம்ல, அதையும் அப்படி போட்டுருங்க. ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க, ஏன்னா வெளியிலலாம் தெரிக்கும் இல்லையா, அதனால சொல்கிறேன். பக்கத்துலேயே இருந்து கிண்டி கிண்டி விடுங்க, அடி ஒட்டாமல். மோஸ்ட்லி நமக்கு ஏதாவது ஜுரம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரசம் சாதம் தான் கொடுப்போம். ஸோ அப்படி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இந்த மிளகு குழம்பு பண்ணி கொடுத்தா ஒரு வத்த குழம்பு மாதிரியும் இருக்கும், நமக்கு இது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த அடுக்கு தும்மலாக வரும் பாருங்கள், அவங்களுக்குலாம் இந்த குழம்பு ரொம்ப நல்லது. பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி நம்ம குழம்புல எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும் மேலே. அப்படி பிரிஞ்சு வந்துருச்சுன்னா இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தி ஃபுட் கூட. ஓகேவா? Thank you for வாட்சிங். பாய்.